இப்போ KATCHATHEEVU ISSUE வந்து திமுக ஆகட்டும் மத்திய பாஜக ஆகட்டும் ரெண்டு பேரும் பெருசாக பேசுகிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அது காங்கிரஸ் விட்டு கொடுத்த ஒரு பெரிய இது வந்து அந்த காங்கிரஸ் தோளின் மீது இப்போ வந்து திமுக நின்றுட்டு இருக்குது. காங்கிரஸுக்கு எப்படி எதுக்காக 10 சீட்டு கொடுத்தாங்கன்னே தெரியல. அந்த அழிந்து வருகிற அவங்ககிட்ட அந்த வார்டு மெம்பர்லேயே ஒரு 10 மெம்பர் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி எல்லாருமே காங்கிரஸோடைய இது சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் காங்கிரஸ் வந்து தெருவில் வந்து அடிச்சுக்கலாம், அவ்வளோதான் குறை, அப்படி தான் அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு 10 சீட்டு, அதிலே அவங்க என்ன நாடகம் ஆடுறாங்கன்னு தெரியுது. அதனால் அந்த கச்சத்தீவினுடைய மீட்பு வந்து முக்கியமான ஒரு பெரிய இதுவை நாங்கள் எடுப்போம். அது பாராளுமன்ற உறுப்பினர்.
இல்லை, ரெண்டு பேரும் இப்போ கடைசி தேர்தல் நேரத்தில் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க கச்சத்தீவு இலங்கை மீனவர் பிரச்சனை.
ஆமாம், அப்படி தான் பேசுவாங்கப்பா. அதாவது அவர் விட்டு கொடுத்தார்கள். பாஜக முன்வைக்கிற கருத்து என்னென்னா, காங்கிரஸ் விட்டு கொடுத்துச்சு, நீங்கள் கச்சத்தீவு பேசுகிறீங்களே, அதாவது இந்த காங்கிரஸோட சேர்ந்து தான் திமுக அப்படின்ற இது வைக்கிறாங்க. அவங்க கருத்தை இது பண்ணுறதுக்காக அந்த செய்தி வைக்கிறாங்க. இருவருமே செய்ய மாட்டார்கள் என்பது எங்களுடைய கொள்கை. அதுதான் எங்கள் பாஜகவும் செய்யாது, காங்கிரஸும் செய்யாது. தமிழர் நாட்டிலே தமிழ் ஆட்சி எடுத்தால் தான் அந்த கச்சத்தீவினுடைய முழுமையான வரலாறு தெரிஞ்சிட்டு நம்ம செய்ய முடியும். அதை வந்து அண்ணாமலை இப்போ சொல்லிகிட்டு இருக்கார், நாங்கள்லாம் கச்சத்தீவை காப்பாற்றுவோன்னு. அது தேர்தலுக்கான ஒரு வெற்று கூச்சலாகத்தான் நான் பார்க்குறேன்.
அதே போல் திமுக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2 ஆண்டில் வந்து நிறைய சாதனை செய்திருக்கோம், மகளிர் உரிமை தொகையை கொடுத்துருக்கோம், நிறைய திட்டங்கள் நிறைவேற்றிருக்கோன்றாங்க. இது எந்தளவு பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அதான்
இல்லை அதனால எதிர்ப்பு இருக்கா?
மகளிர் உரிமை தொகையை கொடுத்துட்டு நேற்று பார்த்தீங்களா, அது இவர் துரைமுருகனுக்கு கதிரானந்த் அட பேசினார் இல்லையா, அது சிறுசாக வந்தது. அவர் கதிரானந்த் பேசினாரா பக்கத்தில் இருக்கிற பேசுகிறா தெரியாது. 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், 1000 ரூபாய் கொடுத்துட்டோம். இந்த ஆள் சொன்னார்ல, ஓசி பஸ்ஸில் போகிறீங்க, ஓசி பஸ்ஸில் பேசினேன், உயர்கல்வித்துறை பேசின பேச்சா அது? உயர்கல்வித்துறையில் என்ன அர்த்தம்? உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராக இருக்கணும், எப்படி பேசணும்? தான் தலைவர் என்பவன் மற்ற மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன பேசினா, என்ன ஓசி ஓசி, அந்த ஓசி ஓசின்னு சொன்னால் பார்த்தியா, அந்த சொல்லாட்சியினுடைய ஒரு வார்த்தை ஒரு ஏளனம் இருக்குது பார்த்தியா, ரொம்ப பெரிய கண்டிக்குது. அது உயர்கல்வித்துறை அமைச்சர்லேருந்து வந்ததுலேருந்து எனக்கு சுத்தமாக கொஞ்சம் நான் அந்த கல்வித்துறையில் தானே இருந்திருக்கேன், சுத்தமாக இருக்கிற மதிப்பும் போயிடுச்சு அந்த ஆள் மேலே. அடுத்து அதை விடுங்க. இப்போ நேற்று கதிரானந்துக்கு பேசும்போது என்ன சொல்கிறேன், அந்த ஆள் பக்கத்தில் உட்காராதே, கதிரானந்த் பேசினாலும் அது பக்கத்தில் வந்து தெரியாது எனக்கு, விரைவான அந்த இதில் நான் அதை பார்க்கல. ஆனால் பேசுகிறான், 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு, அதாவது தான் லிப்ஸ்டிக் போட்டு நீங்கள் ஜொலிக்கிறீங்க அப்படின்றான். எனக்கு என்ன ஒரு வார்த்தை இதெல்லாம். அதுக்கு ஒரு பொம்பளை அதுக்கு வந்து இது இப்படி சொல்லியிருக்காரே என்னங்கன்னு சொல்லிட்டு இதே மாதிரி என்கிட்ட கேட்ட மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட பேட்டி கட்டுறாங்க. அவ சொல்கிறா, நான் கக்கூஸ் கழுவியாவது 1000 ரூபாய் சம்பாதிப்பேன்டா, நீ இந்த மாதிரிலாம் சொல்கிற வேலையை வச்சுக்காத, நீ ஏன் கொடுத்துட்டு ஏன் பேசுகிறேன்னு. ஓட்டு வரப்போகிறதுக்காக நீங்கள் கொடுத்த பணம் அது, அதை போய் பெருசாக பேசிக்கிறீங்க. ஏன்னா இலவசம் கொடுக்க முடியாது முடிவு பண்ணிட்டீங்க, அதனால் உரிமை தொகையை கொடுத்துட்டீங்க. புரியுதா? புதுமை பெண் திட்டம்னு சொல்லிட்டு கல்லூரி மாணவர்கள் எல்லாரும் பார்த்தாங்க, 21 வயசு கல்லூரி மாணவர், 18 வயசு 20 வயசு ஓட்டு போட வயசு அவங்கெல்லாம் கொட்டுருவாங்க. முடியுதான் இந்த தேர்தல் முடியட்டும், அப்படியே காட்சி மாறும் பாருங்கள்.
இப்போ நீங்கள் புதுமை பெண் திட்டத்தை எந்த அளவு பார்க்குறீங்க? ஒரு பேராசிரியராகவும் இருந்திருக்கீங்க, அது எந்த அளவு பயனுள்ளதாக இருக்கும் மாணவிகளுக்கு?
அதான் நான் சொன்னேன், புதுமை பெண் திட்டம் வந்து மாணவிகள் கேட்கல. முதல்ல நான் நீ கொடுத்து தான் நான் போகிறேன்னு அவ போகல. ஒன்று வச்சுங்களா, அரசு கல்லூரிகள் அரசு பள்ளியில் இப்போ வாங்க அங்கே கழிவறை வசதி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் மாணவிகளுக்கு என்ன மாதத்தோடு வருகிற இது தெரியும் உங்களுக்கு. மாதவிலக்கு நாளில் அந்த பெண் எப்படி பண்ணுவா? இப்போ வாங்க, நீங்கள் எந்த இடத்துக்கு வரீங்க நான் காட்டுவேன். அந்த கல்லூரியில் கதவு, அம்மா நீங்கள் போயிட்டு வந்து சீக்கிரம் ஏன் லேட்டாக வந்த அப்படின்வா. அம்மா அந்த இடத்துல கதவு சரியில்லைம்மா, கதவு தாப்பாலே இல்லைம்மா, நாங்கள் எப்படிம்மா போகிறது அப்படின்னு. இது வந்து அரசு கல்லூரியுடைய கழிப்பறை வசதியுடைய நிலை. மேலே மேலே கட்டடங்கள் கட்டப்படுது. முக்கியமான இது வந்து சுகாதார கேடு. அந்த சுகாதார உருவாக்குறது அந்த பெண்களுக்கு அந்த கழிவறை வசதி தான். அது அரசு பள்ளியிலும் இல்லை, அரசு கல்லூரியிலும் இல்லை. அதில் இந்த புதுமை பெண் திட்டம்ன்றது வீண். அந்த அந்த அடுத்து என்ன சொல்லிட்டுங்களா, இந்த பக்கம் புதுமை பெண் திட்டம் தரீங்க, அந்த பக்கம் டாஸ்மார்க் திறந்து வச்சிட்டீங்க, புரியுதா? இந்த புதுமை பெண் திட்டத்தை விட்டு உள்ளே போய் படுத்தா கூட அந்த அவன் வந்து குடிச்சிட்டு பேசுகிறான், புருஷங்காரன் குடிச்சிட்டு பேசுகிறான், தூக்கம் கெட்டு போகுது பிள்ளைகளுக்கு. அவள் வந்து மறுநாள் காலேஜுக்கு எப்படி வருவா? பல நேரம் பல தாமதத்துக்கு என்கிட்ட சொல்லியிருக்கா, எங்கள் அப்பா குடிப்பார் மேடம், அடிச்சிட்டார் மேடம், அதனால தூங்கிட்டேன் மேடம். இந்த பல நேரத்தில் வீங்கியே வருவா என் பொண்ணு, கண்ணம் வீங்கி வருவா. இதுக்கெல்லாம் டாஸ்மார்க் காரணம்.
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகதோழியாக இருந்த தமிழிசையை நிற்கிறாங்க, தமிழிசையும் நிற்கிறாங்க.
தமிழச்சி
தமிழிசையும் உங்களுக்கு ஒரு விதத்தில்
எனக்கு அந்த தோழி கிடையாது, என்னோட பெரிய
இவங்க தான் அவங்க எப்படி இருக்கும் அவங்களுடைய பாதிப்புகள், அவங்க தமிழிசையினுடைய செயல்பாடுகள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழச்சி வந்து இயல்பாக எனக்கு வந்து ரொம்ப நல்ல தோழி. அவங்க என்னுடைய பக்கத்து துறை, நாங்கள் தமிழ் துறை தான், அவங்க ஆங்கிலத்துறை தான். நல்ல தோழி. அவங்கள வந்து கலைஞர் தான் கூப்பிட்டார், வாங்கம்மா வந்துருங்க அரசியலுக்குன்னு சொல்லி கூப்பிட்டாரு. எங்கள் தோழிகள் எல்லாமே சொல்லாதீங்க, போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னாங்க. அப்படி அப்போல்லாம் வந்து வந்தாங்க அவங்க. கலைஞர் ரொம்ப மதிப்பு வச்சுருந்தார் அவங்க மேலே, வந்து வந்துருங்கன்னு சொல்லிட்டு. அவங்க அரசியலுக்கு வந்த இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியானது தான். அது நான் மறுக்கல. ஒரு பெண்ணாக வந்ததால் அவங்கள வரவேற்பு தரேன். கனிமொழிக்கு அடுத்ததாக வந்த நிலையில் இருப்பாங்க. நம்ம ஆங்கில புலமையும் உண்டு, தமிழ் புலமையும் உண்டு அதே நேரத்தில். ஆனால் வந்து அவங்க மற்ற அரசியல்வாதி மாதிரியே இருந்தது ரொம்ப தப்பு. நீங்கள் படிச்சிட்டீங்க, இருக்கிறீங்க, உங்களுக்கு பெரிய அறிவு இருக்குது, பாராளுமன்றத்தில் உரையாற்றுகிற அளவுக்கு பெரிய வீச்சு இருக்குது, உங்களுக்கு அறிவு இருக்குது. ஏன் மக்களை சந்திக்க பயப்படுறீங்க? மக்கள் யார்? அவங்க உங்களை நம்பி தானே ஓட்டு போட்டாங்க. இப்போ நான் போயிட்டு வரேன் வீட்டு வசதி வாரிய குடியிருப்புலாம், அப்படி அப்படியே சாக்கடை நீர் அப்படியே இருக்குது. உங்கள் வீடு பக்கத்தில் சாக்கடை நீர் இருந்தால் நீங்கள் அப்படி இது பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் இருப்பீங்களா? உங்கள் வீட்டு கழிவு நீரை மட்டும் சுத்தப்படுத்துவீங்க, மக்களுடைய கழிவு நீரை பற்றி கவலைப்படாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அதில் அந்த மேம்போட்டான அந்த பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரியே அவங்க வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அந்த தொகுதிக்கு அதாவது ஒரு நீங்கள் வராதிங்க மக்கள்கிட்ட, நீங்கள் மக்கள் பிரதியாக வராதிங்க, வந்துட்டீங்களா இறங்கி அடிக்கணும். அது இல்லை, அது செய்யலை, அது நானே கண்ணால் பார்த்துட்டேன்.
இப்போ தமிழிசை வந்து ஒரு கவர்னராக இருந்து திரும்பியும் வந்து களத்துக்கு வந்திருக்காங்க, திரும்பி அரசியலுக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய செயல்பாடு எந்த அளவு பயனுள்ளதாக இருக்கும்?
அவங்க முற்றிலுமே அவங்கள ஓரம் கட்டுறாங்களோன்னு நினைக்கிது எனக்கு தோணுது. அவன் எப்படி அவங்கள ஓரம் கட்டணும்னு பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த அம்மாவை கூட்டின்னு வந்து இங்கே நிற்க வச்சிருக்கான்னு சொல்லி, ஏன்னா அவங்க வாக்கு வாங்குறதே தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் அவங்கள ஓரம் கட்டிடுவாங்க. அந்த இதோட ஆளுநரும் போச்சு, இது எம்பியும் போச்சு. இப்படி தான் நான் பார்க்குறேன். அவங்க ஆளுமையை சிதைக்கத்தான் இது ஒரு திட்டமுன்னு பார்க்குறேன்.